ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதத்தின் இறுதி வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார், புதன் வக்ரகதியில் மீன ராசியில் உள்ளார், மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார், ஒன்னாம் தேதி ரிஷபத்திற்கு செல்கிறார், சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. சந்திரன் இந்த வாரம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் கன்னி ராசி வரை உள்ள ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரை செலவுகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்துக்கோங்க. வீரத்தை அணிகலனாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேச ராசி நேயர்களுக்கு நவ கிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். எதிர்ப்புகளை முறியடித்து தொழிலை நிலைப்படுத்த முனைப்போடு செயல்படுவீர்கள். கூட்டு தொழிலில் ஈடுபட அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். சந்திரனின் நகர்வுகள் சில நேரங்களில் பாதகமான நிலையை ஏற்படுத்தலாம். பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழிலில் கவனமாக ஈடுபட வேண்டும். மணல் வியாபாரத்திற்கு சட்டத்திற்கு புறம்பாக செய்யாதீர்கள். புதன் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். எதிர்பார்த்த காரியங்களில் சிக்கல்கள் உருவாகலாம். வியாபாரத்தில் தடைகளை தாண்டி வெளியே வர போராடுவீர்கள். குரு ஒன்று ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் எண்ணம் படி திருமண காரியங்கள் சுலபமாக நடக்காது. பெற்றோருக்கு பிடிக்காத செயல்களில் பெண் பிள்ளைகள் ஈடுபடலாம். சுக்கிரன் ஒன்னாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையினர் சில சிரமங்களை சந்திக்க வேண்டி வரும். ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதே போல கூடிய மட்டும் பெண்களிடம் விலகிய இருங்கள். சனி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். கட்டுமான தொழில் கை கொடுத்து தூக்கிவிடும். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் பார்த்தீங்கன்னா அமோகமாக நடக்குங்க.
ராகு பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஓசியில் உட்கார்ந்து சாப்பிட உங்கள் வீட்டில் ஒரு கூட்டமே காத்திருக்கும். கேது ஆறாம் வீட்டில் இருக்கிறார். மனைவி மக்களின் போக்கு மனதை காயப்படுத்தும். பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்கள் கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை அடைந்து பூரிப்பு கொள்வீர்கள். நீண்ட காலமாக இழுவையில் இருந்த வழக்கை முடித்து வைப்பீர்கள். சந்திரனின் நகர்வுகள் சில முன்னேற்றமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கையால் வியாபாரத்தில் பல வெற்றிகளை அடைவீர்கள். செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதிக லாபம் கிடைக்கிறது என்று அவசரப்பட்டு ஆபத்தான காரியங்களில் இறங்காதீர்கள். சாலையில் பயணிக்கும் போது வேலையை பற்றி சிந்திக்காதீர்கள். புதன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகள் படிப்பில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். கல்வி செலவு அதிகரித்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். குரு பன்னெண்டு ஒன்னாம் இடத்தில் இருக்கிறார். வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வீட்டில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். மனம் விட்டு பேசி குடும்ப பிரச்சனையை தீர்ப்பீர்கள். காதல் கைகூடி வந்து நீண்ட கால கனவு நிறைவேறும். சனி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். தந்தையார் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகலாம். மருத்துவ செலவு உங்களை மருங்க வைக்கும். ராகு பதினொன்னாம் வீட்டில் இருக்கிறார். கடல் கடந்து பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பை நண்பர் ஏற்படுத்தி தருவார். எதிர்பாராத தனவரவு உண்டாகலாம். கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். வியாபார காரியங்களை மிக சீராக செய்து முடிப்பீர்கள். இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்னாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். உடைந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பதற்காக பாடாப்படுவீர்கள். மனைவியின் தேவையறிந்து நடந்து கொண்டு மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. எதிர்பாராத வகையில் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அவசரப்பட்டு அடுத்தவர் காரியங்களில் தலையிடாதீர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வதை நிறுத்திக் கொள்ளுங்க.
புதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு இருந்த இடையூறுகளை தகர்த்து எறிவீர்கள். வெளியூர் பயணங்களை வெற்றிகரமாக முடித்து திரும்புவீர்கள். குரு பதினொன்று பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வேலை இடத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். முன் கோபத்தால் சிலர் வேலை இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். மேல் அதிகாரிகளின் அன்பை பெறுவது கடினம். சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் மங்கள காரியங்கள் சிறப்பாக நடக்குங்க. ஆடம்பர செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். சனி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே போல இந்த நேரம் நீங்க கடினமா உழைக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. படித்து பார்த்து பத்திரங்களில் கையெழுத்து போடுங்கள். ராகு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்குங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் பொருளாதாரம் முன்னேற்றம் காண்பீர்கள். கேது நாலாம் வீட்டில் இருக்கிறார். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். இரண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்போடு செயல்படுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடக ராசி நேயர்களுக்கு வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். என்னடா துன்பம், அதை எட்டு உதை வாழ்ந்து பார், எப்போதும் உன்னை நம்பி இடுகாடு போன பின் நடுவீதி அழைக்குமோ ஏறி விளையாடு தம்பி என்ற துணிச்சலுடன் தொழிலை மேம்படுத்துவீர்கள். வளர் நிலவின் வசந்த ஒளி உங்கள் வாழ்க்கை பாதையில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். கட்டுமான தொழில் கன ஜோராக நடக்குங்க. நிலம் வாங்கி விற்பதில் புதிய சாதனை படைப்பீர்கள். இழுபறியாக இருந்த இட பிரச்சனையை புத்திசாலித்தனமாக தீர்ப்பீர்கள். புதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். தாய்மாமன் வழியில் சில சங்கடங்கள் வரலாம். உறவினர்களுடன் ஒருமைப்பாட்டோடு நடந்து கொள்ளுங்கள். குரு பத்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். நினைத்த காரியத்தை நண்பர்களின் உதவியோடு சிறப்பாக முடிப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் மிகுந்த லாபத்தை கொடுக்குங்க. சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். போட்டி பந்தயங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. சனி எட்டாம் இடத்தில் இருக்கிறார். திருமண காரியம் கைகூடாமல் தடுமாற்றம் அடைவீர்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்தில் உருவாகி மன நிம்மதியை கெடுக்குங்க. ராகு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க விருந்து நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வீர்கள். கேது மூணாம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட கால மனக்கவலை உங்களை விட்டு நீங்குங்க. புதிய உறவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படலாம்.
அடுத்ததாக சிம்மம் ராசி. அரசரை போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். செலவுகளை கட்டுப்படுத்த எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதில் உங்களுக்கு தோல்விதான் கிடைக்குங்க. புதிதாக தொடங்கும் தொழிலுக்கு நண்பர்களின் உதவி தாராளமாக கிடைக்குங்க. சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரம் சிறப்பான பலன்களே உங்களுக்கு தருங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத வெற்றி உங்களை வந்து சேரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பா இருக்க போகுது. செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். போட்டி போட்டு தொழிலில் வெற்றி கண்டு எதிரிகளை பொறாமைப்பட வைப்பீர்கள். போட்டி பந்தயங்களில் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். கமிஷன் வியாபாரத்தில் பொருளாதார வரவு அபரிமிதமாக இருக்குங்க. புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். வெளியூர் பயணங்களில் புதிய ஆர்டர்களை பெறுவீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய வருமானத்தை பெறுவீர்கள். குரு ஒன்பது பத்தாம் இடத்தில் இருக்கிறார். உறவினர் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. சொந்த பந்தங்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். கலைத்துறையினருக்கு பொற்காலம் உருவாகலாம். ஐடி ஊழியர்களுக்கு கணிசமான பலன்களை பெறுவீர்கள். சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறார். துணி வியாபாரிகள் துணிவோடு தொழிலில் இறங்கி அதிக மேன்மை அடைவார்கள். உங்களின் வளர்ச்சியை கண்டு எதிரிகள் வாயடைத்து நிற்பார்கள். ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறார். தேவையில்லாத செலவுகளால் கையிருப்பு கரையலாம். கேது இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்திற்கு இடையூறாக இருந்த வெள்ளங்கள் விலகலாம். அடுத்ததாக கன்னி ராசி. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கூட இருந்து உங்களை கெடுக்க நினைத்த உறவினர்களின் உள்நோக்கத்தை இந்த வாரத்தில் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். அவர்களிடம் இருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. சந்திரனின் இடப்பெயர்ச்சியும் அவ்வளவு சாதகமான நிலையில் இல்லை. முதலீட்டுக்கு தகுந்த வருமானம் கிடைப்பது சற்று சிரமமாக இருக்குங்க. செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமாக அமையாது. போட்டி பந்தயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். நில விற்பனை சுணக்கமாக நடக்குங்க. புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும். அரசாங்கத்தில் பதவி உயர்வு கிடைக்குங்க. நடைபாதை வியாபாரிகள் சிறப்பான பலனை அடைவார்கள். குரு எட்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். தள்ளி போன திருமணங்களை மிக நேர்த்தியாக நடத்துவீர்கள். பிள்ளை பாக்கியம் கிடைத்து நீண்ட கால ஏக்கத்திலிருந்து சில தம்பதிகள் விடுபடுவார்கள். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வாக்கு சாதுரியத்தால் வியாபாரத்தில் மிகவும் முன்னேற்றம் காண்பீர்கள். கலைத்துறையினர் பிரபலம் அடைவார்கள். சனி ஆறாம் இடத்தில் இருக்கிறார். கல்விக்காக அதிக செலவு செய்வீர்கள். தாய்வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். எவ்வளவுதான் இணக்கமாக நடந்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் தாண்டவம் ஆடுங்க. கேது ஒன்னாம் இடத்தில் இருக்கிறார். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். அதே போல வாக்கு கொடுத்தால் அதை கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வார ராசி பலன்ல எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.